ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு வீடியோ இன்றைக்கி. நம்ம தோட்டத்தில் வச்சுருக்க மரம்லாம் அதில் என்னென்ன மரம் வளர்ந்துருக்கு, இது இதில் காய் வந்திருக்கு, என்னென்ன மரம் நம்மள்ட்ட வெரைட்டி இருக்குங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது வந்து பேரிச்சை. இன்னும் த்ரீ இயர்ஸ் இவ்வளோ தான் வளர்ந்துருக்கு. அப்படி வந்திங்கன்னா இந்த சீமை இலந்தை மரம் காய் வந்திருக்கு. அதில் பிஞ்சு. இது அத்தி மரம், யானைக்காது அத்தின்னு சொல்கிறது. அந்த பெரிய பழம் வர மரம். காய் வச்சது கொட்டிருச்சு, இப்போ காய் இல்லை. பார்த்திங்கன்னா சாத்துக்குடி மரம் காய் வந்திருக்கு. இந்த மரம் நிறையா காய் வரும். நல்லா மரம் நல்லாவே பெருசாகவே படர்ந்துருக்கு. அப்படியே பின்னாடி இருக்கிறது நாவல் மரம், நாட்டு நாவல் மரம், நல்ல பெரிய மரமாக இருக்குது. சப்போட்டா, இது ஃபால்ஸா ஃப்ரூட், அந்த சின்ன சின்னதாக இருக்கும். அது பாருங்க காய் இருக்குது. இந்த காய். இது கமலா ஆரஞ்சு, இன்னும் காய வைக்கல. நெல்லிக்காய், மலை நெல்லிக்காய் காய வச்சுருக்கு. அதான் ஃபஸ்ட்டு வருஷம் ஓரளவுக்கு அப்படியே காய் இருக்குது. பக்கத்தில் பார்த்திங்கன்னா பிம்பிளி, நல்லா புளிப்பாக இருக்கக்கூடிய ஒரு நெல்லிக்காய். இப்போ காய் இல்லை, நிறையா காய் வரும், கொத்து கொத்தாக இருக்கும் காய். இது வாட்டர் ஆப்பிள், இது ஒரு வெரைட்டி. அதில் இது ஒரு வெரைட்டி. அடுத்தது பார்த்திங்கன்னா சூப்பர் ஏர்லி ஜாக், மரம் நல்லா ஹீட் வந்திருக்கு. பலா மரம் பார்த்திங்கன்னா பிஞ்சு.
இது வந்து பட்டர் ஃப்ரூட் நான் வைக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நார்த்தங்காய் மரம். இல்லை, மரம் பெருசாக இருக்குது, காய் இருக்குது, பிஞ்சு நிறையவே இருக்குது. அருமையான காய். இது வந்து மல்பெரி, லாங் மல்பெரி ஒயிட்டு. பழம் வந்து செம்ம ஸ்வீட்டாக இருக்கும், கொத்து கொத்தாக இருக்கும். இப்போது காய் இல்லை. பக்கத்தில் ஒரு வெற்றிலை, இதுவும் ஒரு நார்த்தங்காய் மரம் தான். அடுத்து பார்த்திங்கன்னா அந்த ஊட்டி செர்ரின்னு சொல்கிறது பழம் எவ்வளோ பழம் கிடக்குது பாருங்க கீழே, எல்லாம் மலையில் கொட்டியிருக்கு. பழம் நல்லா நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா பெருசாகவே இருந்தது. மரத்தை வெட்டி விட்டு மறுபடியும் மரம் வளர்ந்துருக்கு. நல்ல மரம் ஃபுல்லாகவே பழம் இருக்குது.